அம்மாட்ட மனசையும் வந்து தொட்டிருக்கும் அந்த வீடியோ. அதனால் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இவ்வளோ நல்லா நான் helping வீடியோ எடுத்திருப்பேன். ஆனால் அம்மா வந்து ஒருக்கா கூட அந்த சொல்லியிருப்பா கவலையாக கிடக்கா அப்படியாண்டு.
ஒரு நாள் பார்த்து நாங்கள் கேட்டது இல்லை, கவலையாக இருக்குன்னு சொல்லிப்போம். ஆனால் இது வந்து எங்களுக்கு
மரி பண்ணினதுக்கு இன்றைக்கு தான் இந்த உடுப்பு கடைக்கு இறங்கி இருக்கு.
என்ன இது என்ன கல்யாணம் கட்டி இன்றைக்கா வந்திருக்கீங்க?
ஆமாண்ணா.
இப்போ என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதே இருந்தாங்கோ இதே இருந்தாங்கோ அதே இருந்தாங்கன்னு சொன்னாலும் நாங்கள் உங்களுக்கு வேண்டி தருவோம், சரியா? இப்போ நீங்கள் ஃபுல்லாக வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து பாருங்க, சரியோ?
பிரிமா நீங்கள் வேண்டாம்.
சாப்பிட்றாங்க வீட்டையே மிறக்கறி தெரியுமா அம்மானே? வசதியான பொடிகள் வேலை செய்கிறாங்க வந்து எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் தான்.
அவங்க நிறைய பேர் செய்திருக்கிறாங்கன்னு சொல்லிக்கே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் எங்களோட மகள் நேற்று தோஞ்சிட்டு போய் உங்களுக்காக அர்ச்சனை செய்திருக்கிறா.
ஆ உண்மையாவா?
எங்களுக்கு செய்
ஆ தங்கச்சி. அனைவருக்கும் வணக்கம், நான் கயந்தன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா அச்சுவேலி டவுனுக்குள்ளே வந்து நிற்கிறோம்.
டவுன்
அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு ஒரு கிழமைக்கு முன்னம் வந்து ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு முன்னம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, ஒரு ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் பேருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு தொட்ட வீடியோ, மனசை வந்து தொட்ட வீடியோ.
வீடியோ
அதே மாதிரி வந்து அம்மாட்ட மனசையும் வந்து தொட்டிருக்கும் அந்த வீடியோ. அதனால் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இவ்வளோ நல்லா நான் helping வீடியோ எடுத்திருப்பேன். ஆனால் அம்மா வந்து ஒருக்கா கூட அந்த சொல்லியிருப்பா கவலையாக கிடக்கா அப்படியாண்டு
ஒரு நாள் பார்த்து நாங்கள் கேட்டது இல்லை, கவலையாக இருக்குன்னு சொல்லிப்போம். ஆனால் இது வந்து எங்களுக்கு பேக்கு கிடைச்ச உதவியால் நான் வந்து அந்த உதவியை வேண்டி நான் நல்ல வடிவாக செய்யணுமென்னு சொல்லி உடுப்புகள் எடுத்து கொடுக்கணும். ஏன்னா அவங்க சின்ன படியங்களான விளங்காததான உடுப்புகளை பற்றி. அப்போ அதால் நான் மகனுக்கு சொன்னான், நாங்கள் வந்து பார்த்து பார்த்து அவ என்னென்ன வேணுமென்னு சொல்லி கேட்டு வேண்டி கொடுக்கணுமென்று. அதேமாரி அவன் இந்த ஆசையம்படி நாங்களே என்ன செய்வோம்னு சொல்லி வந்திருக்கிறோம், வந்து நிற்கிறோம்.
எல்லாம் பண்ணிட்டு மட்டும் வந்து நிற்கிறோம். ஓகே, உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, இந்த நாள் வந்து அவங்களுக்குமே மறக்க முடியாது. அதே சமயம் வந்து அம்மா கூட வந்திருக்கிறா. திடீர்னு அம்மா வந்திருக்கிறா. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல மாதிரி என்னென்னு சொல்கிற ஒரு அம்மா அவருக்காண்டி அம்மா பெரிய ஆளுண்டு இல்லை, சும்மா எங்களுக்காண்டி அம்மா வந்து சொல்லியிருந்தா கிடையாது நானும் பெரட்டோட ஆண்டு கேட்க.
ஓ
அப்போ அத்தையும் வந்தால் அப்போ அத்தையோட வந்து அம்மா வந்துருக்கிறா. ஓகே, அப்போ அம்மா வந்து உடுப்பு வந்து எடுத்து கொடுக்க போகிறா. அது தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்தோடனே நாங்கள் தொடர்வோம் என்னம்மா? ம் ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து அக்கா வந்து சர்ப்ரைஸாக வந்து நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள் ஏன்னு தெரிஞ்ச இப்போ தெரியுதா ஏனண்டு? ஓகே, நாங்கள் உள்ளே போய் கதைப்போம் என்ன? வா ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நக்கல் ஓடிட்டு ஐயா அவனுக்கா. ஐயா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கும் அந்த பிள்ளைக்கும் வந்து ஒரு உடுப்பு வந்து எடுக்கணும், சரியோ? அதுக்கு தான் நாங்கள் வா கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம், சரியா?
வாதம் செலக்ட் பண்ணுவா.
ஆ
வந்திருக்கிறோம்.
இன்னொரு ஆள் வந்துருக்கா வீடியோவுக்கு வர மாட்டா.
அத்தை வந்து நிற்கிறேன்.
ம் எங்களோட தம்பி இந்த மனுஷி வந்து நாங்களாம் வரணும்னு யோசிச்சோம்.
அத்தையும் எங்களோட அம்மாவும் வந்து விருப்பப்பட்டு நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு உண்மையிலே அவங்களோட நிலைமையை பார்த்து அம்மா வந்து ஆசைப்பட்டு உங்களை ரெண்டு பேருமே சந்திக்கணும் வந்து அதே மாதிரி கடையடியில் வச்சு சந்திக்கிறோம்.
நாங்கள்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன என்ன மாதிரி உடுப்பு என்ன எடுக்கிறது?
நாங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிறோம் உடுப்பு.
இங்கே இப்படி இப்படி உடுப்பு எல்லாமே இருக்குது, பார்த்துக்கிட்டு ஏதோ எடுத்து கொடுங்க.
அன்றைக்கு உடுப்பு கடையெல்லாம் நான் பார்த்தேன் உங்களை எப்படி என்று சொல்லி
உள்ள போங்க.
ஆ ஆ அதுதான்
துருவி துருவி கேட்கிறேன். இது சீலை உடுப்பா, இது ஷர்ட்டு துணி மாரி தாங்க. அது அப்புறம் யோசிச்சாங்க. நாங்களும் வந்து அதை பார்த்து எடுத்து செய்வோம்னு சொல்லி.
உண்மையிலே எங்களுக்கு ஒன்றுமே தெரியாத விஷயமே வந்து அக்கா விட்டு அக்காவும் வந்து
ஆ பிடிச்சது அங்களும் அந்த உடுப்பு எடுத்தது நல்லா இருந்தா இல்லை? என்ன அந்த உடுப்பு?
நல்லா இருக்குல்ல. நான் வந்து உடுப்பு.
அதான் இந்த உடுப்பு.
இந்த உடுப்பு தான். இது வேணுமா?
அதனால் செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்கிறேன். நல்லா இருக்குது கலர் எல்லாம்.
ஆ இது இது நாங்கள் எடுத்த உடுப்பு தானே? என்ன இது என்ன?
ஆ இது நாங்கள் செலக்ட் பண்ணோம்.
ஓகே ஓகே.
இது
அக்காவுமே வந்து சொல்லியிருந்தா வந்து தன்னை டைமு ஒரு ரெண்டு உடுப்பு தான் இருக்குதுண்டு. ஓகே, அதெல்லாம் நாங்கள் கடைசியில் வந்து கதைப்போம். ஓகே, இப்போ அவங்களுக்கு கேட்ட மாதிரி அக்கா உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. இவ்வளோ தான் இந்த கதை. நீங்கள் சரி, இப்போ அத்தையும் அம்மா அந்த வந்து பார்க்க போகணும். சரி அத்தை போங்க. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா அக்கா எப்படி இருக்குது? இப்படியெல்லாம் வந்த நீங்களும்
இல்லையண்ணா, நான் மரி பண்ணினதுக்கு இன்றைக்கு தான் இந்த உடுப்பு கடைக்கு இறங்கி இருக்கும்.
என்ன என்ன கல்யாணம் கட்டி இன்றைக்கா வந்திருக்கீங்க?
ஆமாண்ணா.
வேற உடுப்பு கடை போயிருக்கு.
உடுப்பு கடை வேறு கடைக்கு வந்திருக்கீங்க போல இருக்கு, இந்த கடைக்கு வேற இல்லையோ?
இல்லையண்ணா, ஒரு காலம் பெரியல.
உடுப்பு கடைக்கே வந்தது இல்லையா?
அப்போ யாரக்கா அப்போ பிள்ளை
ரோட்டில் அந்த போட்டு விற்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் எடுத்திருப்பேன் பிள்ளைகளுக்கு.
ஆ பேமெண்ட் இல்லை தானே, அந்த ரோட்டு வரல
அடையா பேமெண்ட் அப்படி பேமெண்ட்
இந்த எனக்கு பிடிச்சதுன்னு சொல்லி நான் கேட்டிருக்க மாட்டேன்.
வைப்பினோமா?
இருக்கிறத ப இருக்கிறத மட்டும்தான் துவைச்சி போடுவேன். மற்றபடி ஆசைப்பட மாட்டேன் ஒன்றுக்கும். இருந்ததுக்கு தைக்கினதான் நாகரிகமாக வழுக்கிடுவேன். அது இல்லைன்னு சொன்னால் அந்த போட்டோடு போடு என்றாலும் அங்கேயும் போடுவேன் வழுக்கிட்டு.
ஓகே, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதே இருந்தாங்கோ இதே இருந்தாங்கோ அதே இருந்தாங்கோன்னு சொன்னாலும் நாங்கள் உங்களுக்கு வேண்டி தருவோம். சரியா? இப்போ நீங்கள் ஃபுல்லாக வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து பாருங்க.
ஒன்றும் யோசிக்காம எடுக்கணும்.
சரியோ? இப்போ அதான் உங்களை பார்த்துக்கிட்டாங்க இண்டையிலேருந்து அந்த அதை விடுங்க, அந்த பழைய கதையெல்லாம் விடுங்க.
வாழ்நாளா என்னன்னா
ம்,
பழைய கதையை விடுங்க. இனி சூழ்நிலைகள் மாறும் தானே.
வாழ்நாள்ல முதல் முறையா என்ன?
வாழ்நாளில் முதல் முறையாக வந்து இப்படி ஒரு உடுப்பு கடைக்கு வந்திருக்காண்டா பெஸ்ட் டைம்னு சொல்கிறா அக்கா.
ஆ
உண்மையிலே சொல்லவே இல்லை, புள்ள இருக்குதாம்மா.
சரி, அக்காவுக்கு இப்போ சூழ்நிலை எல்லாம் மாறிட்டுது. நீ அப்படி நீங்க இனி இருந்த மாதிரி இருக்க மாட்டீங்களா என்ன?
ம், என்ன இருக்க மாட்டீங்க.
ஆ ம்
உங்களோட வாழ்க்கையும் ஒரு கொஞ்சம் பண்ணாலும்
அண்ணா திடீரென்று வரவே அதிர்ச்சியாக இருந்தது. ஏன் கடைக்கு வாங்கன்னு சொல்லல, ஒருக்க
ம்
சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு வாங்க.
வாங்கன்னு சொல்லியிருக்கிறார். அது கொஞ்சம் எனக்கு ஒரு இதாக இருந்தது, என்னத்துக்கோ தெரியா
அப்போ என்ன நினைச்சிக்கள்?
என்னன்னு சொல்லல அண்ணா. வழுக்கிட்டு வாங்கோ என்று சொன்னால் அத்தியாக்கள் வெறியணும்
அண்ணா இல்லை பிள்ளைன்னு சொல்லுங்க.
அண்ணா இல்லை, தம்பி தான் உங்களுக்கு.
என்று சொன்னா போல்.
அவர் வயசான இல்லாம
அப்போ அப்படி சொன்னபடியே நான் உடனே சந்தோஷப்பட்டேன் கொஞ்சம். அதோட இங்கே வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் மாறுதலாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு, ஃபுல் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து உடுப்பு பார்த்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. ஓகே.
உண்மையிலே நானே வீட்டை சொன்னேன் நான் மகனுக்கு, நீங்கள் பார்த்து எடுக்க மாட்டீங்க உடுப்பு அந்த அக்காக்களுக்கு என்னத்துக்கு உங்களை பார்க்கணும், உங்களோட இதை நான் இன்னும் உங்களோட இடத்துக்கு வரணும்னா நினைச்சேன்.
ம், ஆமாம், ஏன் வந்தேன்னு நீங்கள் சொல்லுங்க. நீங்களே ஏன் வந்தேன்னு சொல்லுங்க சொல்லுங்க ஆகும். அம்மா வந்து உங்களை பார்க்கணும், உங்களோட நிலைமையில.
நான் மகன் சொன்னேன், ஓ அந்த
என்ன சந்தோஷப்பட்டிருப்பேன் நீங்கள்
ம்,
இடத்துக்கு தான் வரணும்னு நினைச்சேன் நான்.
எங்களோட கிட்ட வந்திருந்தோம்.
அப்போ பிறகு பார்த்தேன் மகன் சொன்னார், ஓ
சிலவா போயிருமே நாங்கள் வந்தேன். அப்படி இல்லை அப்படி இல்லை என்ன
நாங்கள் என்ன நிறைய சந்தோஷப்பட்டிருப்போம். என்னென்னு கேட்டால், என்ன நேற்று பக்கத்தில் இருக்கிற கேட்டவ உங்களுக்கு என்ன சாமான் வாங்கி தந்ததுன்னு கேட்டால், நான் ஐம்பதுக்கு மேலால் எங்களுக்கு நிறைய சாமான், ஒரு மாதம் சாப்பிடக்கூடியது, அதுக்கு மேலால் சாப்பிடக்கூடிய சாமான் வாங்கி தந்திருக்கு.
ம்
இனி எங்களுக்கு பசின்றதே ஒரு தடவை கேட்க மாட்டோம்ண்டு ஒரு துணிவு வந்தது.
கண்டிப்பா. ஐயோ, இந்த கதையை கேட்கவே உண்மையிலேயே அவங்க உதவி செய்து அவங்களுக்கு தான் சந்தோஷம்.
இன்றைக்கு விடிய புட்டும் செய்து கொடுத்து சம்பலும் செய்து கொடுத்து பின்னர் நொடி சம்மா கிண்டி தாங்கன்னு சொல்ல சொன்னால் மகள் அம்மா மா குழச்சி தாங்கண்டா போல அவங்களுக்கு அதை செய்து கொடுத்துட்டு அண்ணா வரைக்கும் தான் கறி வச்சுக்கிட்டு இருந்தது.
என்ன ம் கண்டிப்பா கண்டிப்பா சந்தோஷம். உண்மையிலேயே மூணு நேரமே சாப்பிட்றீங்களா? அப்படித்தானேக்கா? மூணு நேரமே சாப்பிட்றீங்க.
நிறைய சந்தோஷம். கடவுளே இருந்து கண்டு இப்படி எங்களுக்கு ஒரு உதவி செய்யலை. கடவுளால் இப்போ தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குண்டு சந்தோஷப்படுறோம்.
அங்கே பார்த்துக்கோங்க.
ஏன்னு கேட்டால் நேரத்துக்கு சாப்பிட்றோம்னு ஒரு துணிவு வந்துடுது.
கண்டிப்பாக என்னக்கா அவ்வளோமே போதும்.
ம்.
கண்டிப்பாக நீங்கள் பெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பாருங்க, உடுப்பில் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச உடுப்பு என்னென்னு பார்த்து எடுங்க.
அவ்வளோமே போதும். உடுப்பை பார்த்துட்டு மிச்சம் போவே பாருங்க.
நாங்களும் அங்கே நிற்கிறோம். நீங்கள் வடிவா எல்லாம் வடிவா பார்த்து ஃபுல்லாக எல்லாம் எடுங்க. என்னம்மா அந்த கடைக்கும் போயிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் இந்த கடைக்கு வந்துருக்கிறீங்களே, என்ன எடுக்க போறீங்க? இதில் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இது எடுக்க போறீங்களா? ஆ அம்மா அம்மா ஐயோ எடுத்தாச்சா பாவாடை சட்டையெல்லாம்? ஆ ஓகே. ஆ பார்த்தீங்கன்னா அங்கால கடைக்கு நாங்கள் வந்து நாங்கள் இப்போ மற்ற கடைக்கு வந்துருக்கிறோம். ஐயாண்ட கடைக்கு. ஐயா என்ன மாதிரி விலை சொல்லுங்க. அவன் சரியா?
சரியான விலை சொல்றேன். ம் சரியான விலை.
பார்த்தீங்கன்னா நாங்கள் மூன்று நாலு கடை கிட்ட ஏறிட்டு நம்ம கடை அத்தையாக்கள்
இறங்கில பெண்ணும்
இறங்க போகிறோமே, கடைசியாக முடிய போது. இப்போ அங்காளையும் அம்மாக்கள் வந்து உடுப்பு பார்த்து கொண்டீங்கிறோம். ஸோ நாங்கள் இப்போ தங்கச்சிக்கு அந்த இந்த வேறு அந்த என்ன சொல்கிறாங்க அந்த பள்ளிக்கூடம் இப்போ சாமான் அது வாங்கினாங்க. ஓ நீங்கள் சொன்னால் சரியா? ஓகே தானே எல்லாம்? ஆ ஓகே எப்படிங்க? சரி ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு வீட்டை போய் தொடரலாம் போல இருக்கு.
வாங்கியாச்சா?
ஆமா இல்ல நாங்க போய் இத்தனை கடைக்கு இத்தனை கடைக்கு நாங்கள் ஹாலில் இது எங்களுக்கு தெரியுமா?
வாங்கிட்டீங்களா? முதல்ல கதவு கவலை என்ன தெரியுமா இருக்கு. ம் பின்னே போய் மூவ் பண்ணித்தரேன் உங்களுக்கு.
அந்த பார்த்து பார்த்து எல்லாம் எடுத்து கொடுத்து
ம் சரி ஓகே, நாங்கள் வீட்டை போவோம், அங்கே போவோம்.
ஓ வாங்க வாங்க. சரியா கேந்தண்ணா?
மிஸ்
ஓகே, அடுத்ததாக வந்துட்டு இங்கே வந்துட்டு காசு கொடுக்கணும். அப்படியே காசை க கொடுத்துட்டு போகலாம் என்ன? சரியம்மா.
மற்றது மகளுக்கும் எல்லாம் வந்து
ஆ அங்கே அங்கே போ
எல்லாம் கொடுக்குறோம்.
வாங்க. ஆ
குறைக்க மாட்டேன், குறைப்பீங்க. ஐயாயிரம் தேவையில்லை. சரியா? சந்தோஷமா சந்தோஷமா சந்தோஷம். ஓகே கைதாங்க. Right okay. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நாலு கடை கிட்ட வாங்கிட்டோமே, நம்ம ஏறி வாங்கிட்டோமே.
ஐயா சிரிச்சம்மு. ம் திருப்பி வரையிலே.
சரி ஓகே, நாங்கள் போவோமா? இனிமே அவங்கள ஆட்டோவில் ஏற்றிட்டு நாங்களும் போவோமா?
ஓகே, இங்கே இதில் ஒரு ஆட்டோ பிடிப்போம்மா.
ம் ம் சரி
வாங்க பாப்போம். கைந்தண்ணா இப்படி ஆட்டோக்குள்ள நிற்கிது, அந்த ஆளை போடு போடுங்க. அப்படி
போங்க.
அண்ணா ஆட்டோ வருமானு கேளுங்க. ஐயா அப்படியே வந்துட்டு ஆட்டோ பிடிச்சி அண்ணாக்களை அம்பியில ஏற்றிட்டு போ. சரி அப்படியே அக்கா சந்தோஷம் தானே? என்னக்கா அது குறையல் இருக்கா?
குறைகள் ஒன்றும் இருக்கும், குறையும் இல்லை.
குறை இருக்கா தங்கச்சி?
சந்தோஷமா மகனாக்களோட நாங்கள் வந்து பார்த்து பார்த்து நானும் இந்த மச்சாலும் வந்து நாங்கள் தம்பி மனுஷியும் வந்து ஓ
எங்களோட அக்கா மாதிரி இருந்து இப்படி கடை தேடி நீங்கள் பொருள் வாங்கி ரொம்ப அக்கா இருந்து நல்ல ஒரு.
அக்கா மாதிரி இருக்கா?
ஆனால் எனக்கு அக்கா கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்படுறேன்.
அவாக்கு என்ன என் அதான் இப்போ என்ன வேணுமோ அவைக்கு நாங்கள் நிறைய செய்திருக்கிறோம்.
ஏன்னு கேட்டால்
நிறைய அவாக்கு என்ன வேணுமோன்றதை நாங்கள் கூட்டிக் கொண்டு அவாக்கு தேவையான பொருட்கள் ஏகமே எடுத்து கொடுத்துட்டோம்
சகோதரங்களுடைய
எல்லாம் வாங்கிட்டேன்.
நாங்கள்.
கண்டிப்பாக அப்படி ஒரு நாள் வந்து மறக்க மறப்பீங்களோ?
இல்லை இல்லை
மறக்க மாட்டோம். ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து
நாங்கள் மறக்க மாட்டோம். கடவுளுக்கு வேற
மறக்க கூடாது, மறந்தா வீடு தேடி வருவோம் நாங்கள்.
ஓகே
மறந்து.
நாங்கள் வருவோம், நீங்கள் விளையாடி
தொடர்ச்சியாக அங்கே போவோம். நீங்கள் நலம் பாயங்க, தொடர்ச்சியாக அங்கே போவோமே. அங்கே சரி.
ஆமாம் வாங்கோ. பெரியம்மா நீங்கள் போக பெரியம்மா. பெரியம்மா நீங்கள் வேண்டாம் பெரியம்மா போங்க வாரம்.
எல்லா கடைக்கு எத்தனை கடை முதல்ல ஏறி இறங்கியிருப்போங்க அக்கா?
நாலு கடை வாங்கியிருக்கோம்.
நாலு கடையில் வந்து ஏறி இறங்கி சாமான் எல்லா கடையிலையும் வந்து சாமான் வாங்கினது. ஓகே, நாங்கள் இங்கே ஆள் என்ன செய்யுது?
சாப்பிடுறது
ஓகே, என்ன செய்கிறீங்க நண்பன்? சாப்பிட்றீங்களா? பிறகு என்ன அப்போ என்ன நாங்கள் பண்ணி தந்து அரிசியோ வேலை செய்யுது? இன்னும் மாட்டு இறைச்சிலாம் சாப்பிட்றாங்கடப்பா. வீட்டையே மிரக்கறி தெரியுமா அம்மானே? வசதியான பொடியல் வேலை இருக்குண்ணே.
காசு கொட்டி சொல்லுங்க அண்ணா தான்.
அண்ணன் அந்த காசு.
அண்ணா தந்த இல்லை, எங்கட உறவுகள் தந்த காசு. ஓகே ஓகேக்கா, எப்படி இருக்குது கடைசியாக சொல்லுங்க, எப்படி இருக்கு உங்களோட எப்படி சந்தோஷம்?
இப்போ இருந்ததை விட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷம்
நேரத்துக்கு சாப்பிட்றோம், நேரத்துக்கு எங்களோட பசி ஆறுற அளவுக்கு சந்தோஷம், நிறைய சந்தோஷம். கடவுளுக்கு நன்றி சொல்லணும், உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
நீங்கள் கடவுளுக்கு எங்களுக்கு நன்றி சொல்லாட்டியும் வந்து எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு தான் வந்து நீங்கள் நன்றி சொல்லணும்.
செய்தவங்களுக்கு அவங்கள்ட்ட
நாங்கள் எங்களோட முகத்தில் எங்களோட முகத்தை தான் நீங்கள் நாங்கள் என்ன தான் உதவி செய்தாலும் எங்களோட முகம் தான் உங்களுக்கு வந்து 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 போ போகும். ஆனால் வந்து முகமே தெரியாமல் செய்கிறாங்க வந்து எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் தான்.
அவங்க நிறைய பேர் செய்திருக்கிறாங்கன்னு சொல்லிக்கே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் எங்களோட மகள் நேற்று தோஞ்சிட்டு போய் உங்களுக்காக அர்ச்சனை செய்திருக்கிறார்.
ஆ உண்மையாவா?
எங்களுக்கு செய் க கடவுளை கொண்டு சத்தியம்.
ஆ தங்கச்சி போ. ஆ
ஆமாம்.
அர்ச்சனை செஞ்சுருக்கீங்களா?
அவருக்கு நட்சத்திரம் தெரியாது, ஐயா கேட்டவர் நட்சத்திரம் தெரியா புள்ள தம்பின்ற உங்களுக்கு தான் தம்பின்ற பேரை சொல்லித்தான் ரெண்டு அண்ணான்னு சொல்லி எனக்கு ரெண்டு அண்ணாக்கள் சொல்லி அர்ச்சனை செய்திருக்கிறா.
ஆ ஆ
நூலும் முடிஞ்சிருக்கிறா.
சரி, என்னடாப்பா எங்களுக்கு இது உண்மையிலே என்னென்னு சொல்கிறது சந்தோஷமாக்கா. இந்த சந்தோஷம் எல்லாம் என்னென்னு சொல்கிறது, இந்த இந்த என்னென்னு சொல்கிறது, இவ்வளோ சந்தோஷமும் வந்து போய் சேர்ற வந்து எங்களுக்கு போவாட்டியுமே எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து நல்ல மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். ஏன்டா உடனே இந்த வீடியோ பார்த்த உடனே நிறைய பேர் வந்து கால் பண்ணி கதைச்சு ஒரு ஒரு கட்டமாக வந்து நாங்கள் வந்து ஒன்று முதல் கட்டம் என்ன வந்து நாங்கள் சாமான் கொண்டு வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன வந்து நாங்கள் உடுப்புகள் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம்.
உடுப்பு வாங்கி தந்துக்கிறோம்.
ஸோ இது இதுக்கு பிறகு இன்னும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரியா? ஒன்றுமே நீங்கள் யோசிக்கக்கூடாது.
ஆமாண்ணா. நாங்கள் யார் உதவி செய்யாட்டியும்
ம்
நீங்கள் எடுத்த முடிவு நல்ல முடிவுன்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் உங்களால் எங்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறீங்கள். நாங்கள் வாழ்க்கை பூரா மறக்க மாட்டோம்.
கண்டிப்பாக வந்து என்னென்னு சொல்கிறது, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சொல்லுங்கள்.
செய்ததுக்காக நன்றி.
Thanks
thanks சொல்ல விரும்புகிறீங்களா? இல்லை எப்படிலாம் எதிர்பார்த்து நீங்கள் எவ்வளோ எல்லாம் நடக்குமான்னு சாமான் உடுப்புகள் எல்லாம் எடுத்துருக்கேன். உண்மையிலே நிறைய உடுப்புகள்கிட்ட அடுத்த அந்த அந்த என்னென்னு சொல்கிறது என்னென்னு சொல்கிறது என்னென்னு சொல்கிறடா அது அந்த அது என்ன ஃபேன்சி கடையில் போய் சாமான் பண்ணிட்டு அந்த பிள்ளைக்கு வந்து தோடுகள் எல்லாமே இல்லை. ஸோ அதெல்லாம் வாங்கினது. அந்த தோடண்டு பவுன் தோடண்டு இல்லை, சும்மா பள்ளிக்கூடங்களுக்கு போகிறதுக்கு சும்மா நார்மலான தோடுகள் எல்லாம் வேண்டினது. ஓகே, அந்த வகையில் சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரியா? அப்போ நாங்கள் போட்டு வரட்டுமா?
ஆமாண்ணா, நிறைய சந்தோஷம் உங்களுக்கு. எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களே என்ன சோகமாக இருக்குதுண்டு, என்ன மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
ம் இப்போ இப்போ சந்தோஷமாக இருக்குது நிறைய.
கொஞ்சம் இல்லை, இப்போ தான் சந்தோஷப்படுறோம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கு நாங்கள் ஒருத்தட்ட வீட்டையும் போக மாட்டோம், பக்கத்து இருக்கிறவைய கேட்டால் தெரியும், ஒன்றுக்கும் புழங்கியிருக்க மாட்டோம்.
ம்
இப்போ நாங்கள் அந்த நேரத்துக்கு சாப்பிட்றோம், பன்னெண்டு மணி என்ன நேரத்துக்கு சாப்பிட்றோம்ண்டு ஒரு சந்தோஷம் ஒன்று வந்திருக்கு.
ம் ம்
மனுஷனே சந்தோஷப்பட்டது தனக்கு அதையே காணும். நீங்கள் நேரத்துக்கு சாப்பிட்றீங்கண்டு கொண்டு நொங்கையும் பின்னுக்கு வச்சுட்டு அது வேறு எங்கேயோ போட்டுது.
ம் ஆ ஆ
நொங்கு விற்கல போல் அது போட்டார். அப்போ வந்த உடனே கேட்பார் பிள்ளைகள் என்ன சாப்பிட்டதுண்டு. நான் சொன்னேன், தம்பியாக சாமான் தந்திருக்கு தானே, அதை சாப்பிட்டேன் நாங்கள்.
ஓகே, நாங்கள் அன்றைக்கு பதினாயிரம் தந்தனாங்க. அது என்ன மாதிரி செலவழிச்சிங்க?
அதில் மிச்சம் வச்சிருக்கிறேன் பிள்ளைகளுக்கு.
எவ்வளோ மிஞ்சிருக்கு மிச்சம்? நான் கேட்குறேன் இல்லை, நான் என்ன மாதிரி யூஸ் பண்ணுறீங்கள்ன்ட்டு கேட்குறேன். அதை தான் மட்டும்.
இன்றைக்கு நீங்கள் காசு கொடுத்ததுன்னு சொன்னால் என்னுடைய மனுஷன் அதை சிலழிச்சு போடுவாருன்னு போட்டு நான் அவங்களுக்கு காட்டாமல் மகளுக்கும் எனக்கும் துணி கிழிச்சிருக்கிறேன். எனக்கு தைக்க இந்த சட்டியெல்லாம் இப்போ நான் போட்டிருக்கிற சட்டியெல்லாம் நீங்கள் தந்த காசால் தான் நான் நல்ல உடுப்பு போட்டிருக்கிறேன்.
நாங்கள் தந்த நாங்கள் தந்த இல்லை, எங்களோட உறவுகள் தந்த சொல்லுங்கள்.
உறவுகள் தந்ததால் தான் நான் நல்ல உடுப்பு வாங்கியிருக்கிறேன்.
ம் ம்
அந்த உறவுகளுக்கும் நன்றிக்கு சொல்கிறேன். அடுத்தது என்னென்னு சொல்கிறது, நேற்று போய் தான் இந்த சட்டை வாங்கியிருக்கிறேன் இன்னும் ஒரு கடையில் தைக்க படித்த இடத்துல.
ஆ ஆ ஓகே. இப்போ கூட நாங்கள் வரைக்கும் கூட உடுப்பு வந்தெல்லாம் எடுத்தது. ஓகே, சந்தோஷமாக்கா. இதோட நாங்கள் இப்போ போயிட்டு வரலாம். என்னக்கா போயிட்டு வரலாம்.
ஓ
ஓகே, இன்னும் ஒரு உதவி ஒன்று வந்திருக்குது, அதையும்
நீங்கள் ஒன்று சொல்லியிருக்கிறீங்க, மிச்ச காசு என்ன செய்கிறதுண்டு.
ம்
நான் இப்போ ஆட்டோ காசு கொடுக்க வேண்டிய காசு எடுத்தேன். நான் சிலவழி சிலவழிக்கையில் மிச்சம் பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
ஓ அது நாங்கள் கொடுத்துட்டோம் தானே, பிரச்சனை இல்லை. ஆ ஆ சரி, இதே இருக்கா பாருங்க, இவ்வளோ இருக்குண்டு. <laughs>
இருபத்தஞ்சு இருக்குது.
ஐயோ இருபத்தஞ்சு பாருங்க வடிவா.
ஆ முப்பது இருக்குது.
ஆ முப்பது. ஓகே முப்பது இருக்குது. எப்படி இருக்குது இப்போ?
என்ன சந்தோஷமாக இருக்குது, நிறைய சந்தோஷமாக இருக்குது.
என்ன சந்தோஷமா இருக்குது? உங்களுக்கு எப்படி இருக்குது?
சர்ப்ரைஸாக இருக்கு.
சர்ப்ரைஸாக இருக்குதா? ஓகே, இந்த சந்தோஷம் தான் தேவை. கண்டிப்பான முறையில் இருட்டு கொண்டு வர்றது நாங்களுமே இனிமேல்
நீங்கள் எங்களுக்கு சாப்பிடக்கூடியதெல்லாம் வாங்கி போடக்கூடிய உடுப்பு வாங்கி தந்துருக்கிறீங்க. நாங்கள் சின்ன கொட்டில் இருந்தாலும் நிறைய பேர் எங்களை கேலி பண்ணினதுக்கு தைக்கினதான் நல்ல உதவி செய்திருக்கிறீங்க.
எல்லாருமே வாய் வாயில் கை வைப்பாங்களா அவ்வளோத்துக்கு வந்து சந்தோஷமாக இருங்க.
வைக்க வைக்கக்கூடியதை செய்திருக்கிறீங்க.
ஓகே, கண்டிப்பாக நாங்களுமே இனிமேல் நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.
இந்த
ஏன்னா இருள போது நீங்கள் விட்டால் கழிச்சு கொண்டு இருப்போம். அவ்வளோ சந்தோஷத்தில் அக்கா இருக்கிறா, அந்த சந்தோஷம் தான் எங்களுக்கு வேணும். ஓகே, கண்டிப்பான முறையில் அந்த உதவிகள் வந்து தந்தது யாருன்ட்டு பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆள் கதைச்சிருந்தார். அவர்கிட்ட கடைசி நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி இல்லை இருநூற்றி எழுபத்தொன்று அவர்கிட்ட பிரான்ஸில் இருக்கிற இருநூற்றி எழுபத்தொரு நம்பர். மற்றது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அவர் வந்து பேர் வந்து மென்ஷன் பண்ண வேணாம் சொ சொன்னவர் போல இருக்குது. என்னென்னு வடிவ தெரியல. கமல நாடு நார்மலாக சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்ததும் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கணும்டா, உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் ஜேர்மன் ஸ்டுட்கார்ட் எனும் அமைப்பின் உறுப்பினர்களான சுவிட் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் திரு திருமதி பஸ்ட்ரியன் நவீனா பிள்ளைகள் ஜஸ்மிதா மற்றும் ஜஸ்வின் ஆகியோர் குடும்பமாக இணைந்து தாயக மக்களுக்கு பல உதவிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள் என்று அந்த அண்ணா வந்து போட்டிருந்தார். ஓகே, அவங்களும் தான் அவங்களும் ஒரு பத்தாயிரம் ரூபா காசு போட்டிருந்தாங்க. சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் இருக்கிற அண்ணா ஒரு ஆள் வந்து முப்பதாயிரம் ரூபா காசு வந்து கையில் கொடுக்க சொன்னார். உங்களோட கையில் அவர்கிட்ட காசு தான் இந்த முப்பதாயிரம் ரூபா. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கமல் அண்ணா வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அவர் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா காசு வந்து கொடுத்து கொடுக்க சொல்லியிருந்தார். இப்படி அவங்களுக்கு வந்து உடுப்புக்கே நீங்கள் உடுப்புலேருந்து எல்லாம் நாங்கள் மற்றது எல்லாம் வாங்கினாங்க தானே, எல்லாத்துக்குமே பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தார். மற்றது பார்த்தீங்கன்னா அந்த உறவுகளுக்கு கரம் கொடுப்போம்னு சொன்ன சுவிஸ் நாட்டில் வசிக்கிற அவங்களும் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா காசு வந்துருங்க. மொத்தமாக வந்து எவ்வளோ தங்கச்சி படிக்கிற பிள்ளை சொல்லுங்க அப்போ?
அறுபது தந்தது
இருபதாயிரம் இருபதாயிரமும் பத்தாயிரமும் எவ்வளோ?
முப்பது.
முப்பதாயிரம் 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 அறுபதாயிரம்.
அறுபது.
ஓகே, அறுபதாயிரம் ரூபா காசு வந்து தந்திருக்காங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? சந்தோஷமா?
ச அவங்களுக்கு நன்றியை சொல்கிறோம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இந்த மூணு பேருக்குமே என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நிறைய சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு நன்றியை சொல்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு தரம் உதவி செய்யலை, நீங்கள் செய்தபடியே நிறைய சந்தோஷமும் நன்றி உங்களுக்கு. நீங்கள் நல்லா இருந்தால் எங்களுக்கு அதே காணும்.
அவங்க நல்லா இருந்தா
ம் அவங்க இருந்தால் தான் எங்களை பார்ப்பாங்க, கஷ்டப்பட்டவிய பார்ப்பினோம்.
ஓ அவங்க நல்லா சந்தோ சந்தோஷமாக இருக்கணும்.
ஓ
இப்போ நான் இல்லாட்டி மற்றாக்கள் வரலாம், ஆனால் அவங்க வந்து வேறு வேறு ஆக்களும்
மற்றாக்கள் வந்தவங்க தான் நான் அப்படி உதவி செய்யலை, நீங்கள் செய்த மாதிரி ஒரு தரம் எங்களுக்கு உதவி செய்யலை.
சரி சரி கண்டிப்பாக ஒரு துளிக்குள்ளே எங்களுக்கு வந்து இதால் என்னென்னு சொல்கிறது, நீங்கள் ச உங்களோட நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் சரி, எல்லாரும் உங்களோட குடும்பத்தில் இனிமேல் இருந்தாலும் நல்லா சாப்பிடுங்க.
என்ன
தம்பியை பேர் வீடியோ எடுக்கிறேன்னு ஒரு கதையும் இல்லை, தண்டை வரல, சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
என்ன நம்புறீங்களோ
அந்த அந்த சந்தோஷம் வேணும், அவ்வளோதான்.
என்ன நம்புறீங்களோ தெரியா. மகன் சொன்னவர், அம்மா நாங்கள் நடுவில் மிரகறி சாப்பிட்டோம், நாங்கள் கரை நாளாச்சு, இன்றைக்கு எத்தனை வருஷமாச்சு மச்சம் சாப்பிட்டு.
சரி.
நீங்கள் ரச்சி வாங்கி தருவீங்களேன்னு சொல்லி மூத்தவர் கேட்டிருக்குரு. அட நீ உழைக்கக்கூடிய நீ வீட்டுக்கு படுத்துருக்கிற உழைச்சாங்களையும் பாப்பா தானேன்னு சொல்லு.
ம்.
இல்லையம்மா நான் போவேலேன்னு சொல்லி போட்டேன்னு அதுக்கு மிஞ்சி நான் கதைக்கல. அப்படி இல்லைன்னும் விடிய ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்து நான் இந்த ரச்சி வாங்கின்னு வாங்க உங்களோட ஆசைக்கு நான் சமைச்சு தரணுண்டு.
ஓகே, அது நல்ல விஷயமாக்கான.
இன்றைக்கு நான் இல்லை போட்டு சாப்பிடினோம்.
ம்.
அவைக்கு நிறைய சந்தோஷம்.
சந்தோஷம். சரி, ஓகே. நீங்கள் அதுக்கான நான் சொல்லல, இப்போ ரஜ்ஜியல் சாப்பிட்றதுலேருந்து எல்லாம் சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் வந்து காசையும் கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துங்க. ஓகே, தங்கச்சி என்ன சொல்கிறீங்க அந்த மூணு பேருக்குமே?
சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது,
நன்றி தான் சொல்கிறேன்.
நன்றி தான் சொல்கிறீங்க. ஓகே, நீங்கள் கோயிலுக்கு போனாலும் கும்பிடுங்க, எங்களை கும்பிடத்தை எல்லாம் வேலை பார்த்தாலும் சரி. ஓகே, அப்படியே இருக்க வந்து ஓகே தானே அக்கா, சந்தோஷம் தானே?
ஆமாம்.
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.